poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் இந்திரா நெடுமாறன், மகளிர் மருத்துவ நிபுணர், A to Z pregnancy care கிளினிக்லேருந்து. இப்போ வந்து இந்த தொகுப்பில் வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்மளோட பழக்க வழக்கங்கள் வந்து அந்த கர்ப்பவாய் புற்றுநோய் வருவதற்கு எவ்வாறு வாய்ப்பளிக்கிறது, எவ்வாறு வந்து அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரல் இன்ஃபெக்ஷன் வருவதற்கு எப்படி வாய்ப்பளிக்கிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து எதனால வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா செக்ஷுவல் ஆக்டிவிட்டி. ஸோ அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டி மூலமாக தான் அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். யாருக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அதாவது ரொம்ப இள வயதில் வந்து கல்யாணம் நடக்கிறது, அதாவது டீனேஜில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு வந்து ஸோ அப்போ அந்த ஏர்லி செக்ஷுவல் எக்ஸ்போஷர் வந்து ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி ரெண்டு பேரில் யாருக்காவது மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ், நிறைய பேர் கூட நம்மளோட அந்த செக்ஷுவல் ரீதியாக தொடர்பு இருக்கிறவங்களுக்கு வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப ஒரு மேஜரான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். எதுக்கு? கர்ப்பை வாய் புற்றுநோய் வருவதற்கு. அடுத்தது வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து லைக் வந்து நம்மளோட இம்யூனிட்டி பாதிப்படைஞ்சவங்க, மெயினாக வந்து ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து, அதே மாதிரி இம்யூனோ சப்ரசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரல் இன்ஃபெக்ஷன் வருவதற்கான ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் கர்ப்பை வாய் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நம்மளால் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். எப்படின்னா இப்போ வந்து என்னென்னா மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸுங்கிறது plays a major role in bringing, அதாவது ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வருவதற்கான மிக முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்து கொள்வதன் மூலம் நம்மளால் வந்து அந்த ரிஸ்க்கை வந்து எதை ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கை நம்மளால் கம்மி பண்ண முடியும் என்பதை வந்து நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது வந்து என்ன, இப்போ வந்து இது வந்து நம்ம ரிஸ்க் ஃபேக்டர் பார்த்தோம். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்து I think நம்ம முன்னாடி ப்ரீவியஸ் எபிசோடில் பார்த்தோம், அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து எவ்வாறு பிரச்சனை, எவ்வாறு வந்து உருமாறுது அப்படிங்கிறத. இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு டவுட் இருக்கும், இப்போ ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா? கண்டிப்பாக அது தொந்தரவு எதுவும் கொடுக்கவே கொடுக்காது. நம்மளால் ஒரு சிம்டமோ அறிகுறியோ எதுவுமே இருக்காது. அது பாட்டுக்கு சைலண்ட்டாக உள்ளே உட்காந்துருக்கும். அது வந்து ஒரு சைலண்ட் கில்லர். ஸோ நமக்கு தெரியவே தெரியாது அன்லஸ் நம்ம அது டெஸ்ட் எடுத்தால் தான், என்னது வெஜனல் ஸ்வாபு இல்லை சர்வைக்கல் ஸ்வாப் எடுத்து ஹெச்பிவி வைரஸ் இருக்கான்னு செக் பண்ண தான் தெரியுமே ஒழிய அது வந்து எந்த அறிகுறியும் நமக்கு கொடுக்காது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். நார்மலாக வந்து ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும்போது, இல்லை அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ்னால வந்து ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் இருக்கா, அந்த மாதிரி அது சிம்டம்ஸ் எதுவுமே கொடுக்காது, ஏசிம்டமேட்டிக்காக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பற்றி பார்த்தோம். அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து எப்படி சரி பண்ணலான்னா, நம்ம வாழ்க்கையை வந்து இப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒரு நெறிமுறையோடு வாழும்போது ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு கம்மியாகும். ஸோ ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வந்து அதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த குடும்ப வாழ்க்கை, செக்ஷுவல் வாழ்க்கை வந்து 21 வயசுக்கு மேலே தான் பிளான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இருக்கும்போது ஹெச்பிவி கிருமித்தொற்று வந்துச்சுன்னா அந்த செல்ஸ் வந்து இம்மெச்சூராக இருக்கிறதுனால, சர்வைக்கல் செல்ஸ் வந்து இம்மெச்சூராக இருக்கிறதுனால புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். 21 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பை வாய் வந்து முதிர்ச்சி அடைகிறதுனால அந்த இன்ஃபெக்ஷனை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய. ஸோ அதனால அந்த early teenage pregnancy, teenage sexual activity அது எல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா நம்மளால வந்து அந்த ஹெச்பிவி இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ண முடியும். அடுத்தது வந்து சப்போஸ் ஒரு அன்அவாய்டபுள் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பேரியர் கான்ட்ரசெப்ஷன் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ லைக் வந்து காண்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it can prevent HPV infections. So அது வந்து லைக் வந்து லிபரலாக அதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன்லேருந்து நமக்கு வந்து ஒரு ப்ரிவென்ஷன் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்த பதிவில் வந்து நம்ம ப்ரிவென்ஷன் பற்றி ஒன்றா பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.